முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தாய்சேய் நல பாதுகாப்பு வாகன வசதி தொடங்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் ஏழை எளியோருக்கு தரமான சிகிச்சை கிடைக்க முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பல்வேறு உன்னத திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். மருத்துவர்கள் நியமனம், அதிநவீன மருத்துவ கருவிகள் நிறுவப்பட்டு தனியார் மருத்துவமனைகளுக்கு நிகராக அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் பேறுகால நிதி உதவி வழங்கும் திட்டம், சத்து மாத்திரை, சத்து மாவு, சஞ்சீவி மகப்பேறு லேகியம் மற்றும் பதினாறு வகை பொருட்கள் அடங்கிய அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகம் ஆகிய திட்டங்கள் தாய்மார்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. திட்டத்திற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அரசு மருத்துவமனைகளில் பிரசவிக்கும் குழந்தை மற்றும் தாயை பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் வகையில் இலவச ஆம்புலன்ஸ் வாகன திட்டத்தை செயல்படுத்த முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தாய்சேய் நல பாதுகாப்பு வாகன வசதி தொடங்கப்பட்டுள்ளது. இதில் இருக்கை வசதி, மின்விசிறி வசதி உள்ளிட்டவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களின் திட்டங்களின் கீழ் பிரசவித்த தாய்மார்களுக்கு வீட்டிற்கு பத்திரமாக செல்ல தாய் சேய் பாதுகாப்பு வாகன திட்டத்தை கொடுத்து அவர்களை பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அரசு விழுப்புரம் மருத்துவமனையில் தாய் சேய் பாதுகாப்பு வண்டி திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இங்கு பிரசவிக்கும் அனைத்து தாய்மார்களும் பச்சிளம் குழந்தைகளும் பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள்.
நாங்கள் ரொம்ப சீரியஸாக அங்கேருந்து வீட்டில் இருந்து வந்தோம். நல்லபடியாக குழந்த பிறந்துச்சி. நாலு நாள் ஆகுது. திரும்ப நாங்கள் வீட்டுக்கு நல்ல மாதிரியா அம்மா ஆம்புலன்ஸில் எங்களுக்கு திரும்ப வீட்டிலே கொண்டு போய் விட்றாங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், திண்டிவனம், திருக்கோவிலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் குழந்தை பெற்ற தாய்மார்கள் பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த வாகனத்தில் தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியுடன் பயணித்தனர்.